பேர் சொல்லுமா.
கு வேணிகா.
எங்கே படிக்கிற?
ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி.
எத்தனாவது படிக்கிற?
நாலாவது.
உனக்கு எவ்வளோ குறள் தெரியும்?
ஃபுல்லாக படிச்சிட்டேன். இப்போ ப ஒரு வாட்டி படிச்சிட்ருக்கேன்.
சரிம்மா, ஒரு ஐம்பதாவது அதிகாரம் சொல்கிறியா?
ம்.
சொல்லு.
ஐம்பது இடனறிதல். தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. முரம் சேர்ந்த மொயம்பினார்க்கும் அறம் சேர்ந்த மாக்கம் பலவும் தரும். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செயின். எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துண்ணி செயின். நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலில் நீங்கின் அதனைப் பிற. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தால் செயின். சிறுபடையான் செல்லிடம் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். சிறை நலனும் சீரும் இலரெனின் மாந்தர் உறை நிலத்தோடு ஒட்டல் அரிது. காலார் கரலி களரில் நரி நடும் கண்ணஞ்சா வேலால் முகத்த களிறு.
உன் பேர் சொல்லுமா.
தக்ஷினி.
என்ன படிக்கிற?
நான்காவது.
எந்த ஸ்கூலு?
ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி பள்ளி.
எத்தனை அதிகாரம் தெரியும்?
நூற்றி இருபத்தி ரெண்டு.
ஒரு முப்பத்தெட்டாவது அதிகாரம் சொல்கிறியா?
ஆ.
சொல்லுமா.
முப்பத்தி எட்டு. ஊழ் ஆகுழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகுழால் தோன்றும் அடி பேதை படுக்கும் இகழுள் அறிவகற்றும் ஆகலுள் உற்ற கடன் நுண்ணிய நூற்பல கற்பினும் மற்றொன்று மற்றும் தான் உண்மை அறிவே மிகும். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியர் ஆதலும் வேறு. நல்லவை எல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உயித்து சொரியினும் போகாதம. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்தல் அரிது. தொரப்பர்மன் துப்புரவு இல்ல உரபால ஊட்டா கழிவு எனின் நன்றாங்கால் நல்லவா காண்பவன் நன்றாங்கால் அல்லற்படுவதெவன். ஊடீர் பெருவழி யாவுள மற்றொன்று சூடினும் தானும் துறும்.
நீ என்னடா படிக்கிற?
ஃபோர்த்து.
எந்த ஸ்கூல்?
கன்னிகா பரமேஸ்வரி.
எத்தனை அதிகாரம் தெரியும் உனக்கு?
தொண்ணூற்றி மூணு.
பொச்சாவாமை சொல்கிறியா?
ஆ.
சொல்லு.
ஐம்பத்தி நாலு. பொச்சாவாமை இறந்த விதலின் தீமை சிறந்த உதை மதில் சென் சோர்வு பொச்சா பகலும் புகழை அறிவினை நிச்ச நெருக்கொன்றாங்க பொச்சா பர்க்கில்லை பகலுமே அது ஒரு கத்தை எப்பால் நூலறுத்து துணிவு அச்சமுடையார்க்கு அருணையில் ஆங்கில பொச்சாப்பருடையார்க்கு நன்று முன்னுரை காவாத இழுகு என் பந்துரை பின்னுரை இறங்கி விடும் இழுக்காமையார் மற்றும் என்றும் ஒழுகாமை வாயின் அது ஒப்பதில் ஆரியை என்று ஆகாத இல்லை பொச்சாவ கருவியல் போற்றி செய்யின் புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தவர்க்கு எள்ளுமென்மேல் இகழ்ச்சியின் கெட்டாரை ஒழுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்தரும் பொழுது உள்ளியது எய்தல் எழுதுமன் மற்றும் உள்ளியது உள்ள பெறின்.